அடுத்து இணைகின்றார் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். ஆம், தமிழருவி வானொலியிலே பல ஆண்டுகளாக பல நிகழ்ச்சிகளை தந்து கொண்டிருக்கின்ற சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா கவிஞரும் தமிழருவி வானொலியினுடைய செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் தக்கோலத்திலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் லண்டன் தியானபீட நிர்வாக உள்ளிட்ட குழுவினர்களுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
இன்று பிறந்த நாள் காணும் செம்மாந்து தமிழ் பணி ஆற்றி வரும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களை வாழிய நலசூழ என வாழ்த்துகிறோம். இனி என்னுடைய தலைப்பு
நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
நன்றி. ஒன்றினால் ஒன்றும் ஒன்றினால் ஒன்றும் எனும் தலைப்பில் இருவர் பேசும் அமைப்பில் என் பதிவை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஒன்றினால் ஒன்றும் ஒன்றினால் ஒன்றும், ஒதுங்கினால் ஒதுங்கும். நல்லா தானே இருந்த, என்னாச்சு, என்னென்னவோ சொல்ற? எந்த ஒன்றையும் மனசு ஒன்றி ஒருமுகப்படுத்தி செயல்பட்டால் நம்மோடு ஒன்றும், ஒதுங்கி நின்றால் ஒதுங்கும். என்ன ஆச்சு உனக்கு, எதுக்கு இதெல்லாம் சொல்ல வர்ற? போன வாரம் நாம் சந்தித்து பேசிய போது படிப்பு, செயல் இது போன்ற எதிலேயும் மனசு ஒன்றி செயல்பட முடியலேன்னு நீ தானே சொன்ன. ஆமாம், நான் தான் சொன்னேன். அதற்காக ஒன்றுதல் ஒருமுகப்படுத்துதல்னு ஏதேதோ சொல்றியே, நீயே யோசித்து பாரு. சாதாரண சூரிய ஒளியால பஞ்சை எரிய வைக்க முடியுமா? சூரிய ஒளியால பஞ்சையா? அதான் காட்டன். அது எப்படி? சூரிய ஒளியை ஒருமுகப்படுத்தினால், ஒரு புள்ளியில் கொண்டு வந்தால் என்ன சொல்ற? தெளிவா சொல்லு. ஒரு லென்ஸ் வழியா சூரிய ஒளியை ஒரு புள்ளியில் கொண்டு வந்து அந்த லென்ஸின் கீழ் பஞ்சை சிறிதென வைத்திருந்தால் பஞ்சு எரியும். சாதாரண சூரிய ஒளியால் பஞ்சு எரியாது. ஆனா லென்ஸ் என்ற கருவி மூலம் சூரிய ஒளியை ஒருமுகப்படுத்தி ஒரு புள்ளியில் கொண்டு வரும்போது அந்த பஞ்சு எரிகிறது. அது போலதான் நாமும் நம் மனசை ஒருமுகப்படுத்தி எதை செய்ய வேணுமோ அதை ஒரு புள்ளியில் கொண்டு வந்து செயல்பட்டால் அந்த செயலில் நிச்சயம் வெற்றி பெறலாம். ஆயிரத்தெட்டு பிரச்சனையில அலைபாயிர மனசை எப்படி ஒருமுகப்படுத்த?
சொல்றது சுலபம். நெப்போலியன் குதிரையில போகும்போது தான் தூங்குவாராம். அதுவும் நிம்மதியா தூங்குவாராம். எப்படி உங்களால் தூங்க முடிகிறது அப்படின்னு நெப்போலியனை கேட்டபோது, புறா கூண்டு போல என் மூளையில் பல அறைகள் இருக்கின்றன. எந்த அறையில் பிரச்சனை ஏற்படுதோ அந்த அறையை மட்டும் திறந்து சரிப்படுத்தி விட்டு மூடிவிடுவேன். தூங்க வேண்டும் என்று எண்ணும் போது எல்லா அறைக்கதவுகளையும் மூடிவிடுவேன். அது மட்டுமல்ல, சரியானபடி திட்டமிடுகிறேன். அதனால் நிம்மதியா எந்த சூழலிலும் தூங்க முடிகிறது என்று நெப்போலியன் சொன்னாராம். கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கிறது, செயல்படுத்துது. சரி, விருப்பமானதை செய்யும் போது வேறு எதிலாவது மனசு போகுதா? இல்லை. நம்மால முடியும்னு முழு நம்பிக்கை வைக்கணும். மனசு தானா ஒன்றும். மகாபாரதத்துல துரோணர் வில்வித்தைய கற்றுக் கொடுக்கும்போது அர்ஜுனனை தவிர மற்றவர்களுக்கு மனசுல பிடிப்பு ஏற்படலை. ஆனா அர்ஜுனன் ஒன்றினான், அதனால் அது ஒன்றியது. அதனால்தான் அர்ஜுனனுக்கு பறவையின் கண்ணு மட்டும் தெரிஞ்சது. குறி பார்த்து பறவையை அர்ஜுனால் வீழ்த்த முடிஞ்சது. ஆமாம்பா, ஒன்றினால் ஒன்றும். சரியா சொன்னேன். எது செய்கிறோமோ அது மட்டும்தான் தெரியணும். மனசை கேமரா போல வச்சுக்கொண்டு கிளிக் செய்து பாரு, நிச்சயம் படிப்பு உள்பட எல்லாமே சரியானபடி பதிவாகும். வெற்றி நிச்சயம் பெறலாம். சரியாத்தான் சொல்ற. எல்லாத்துக்கும் காரணம் மனசை தெளிவா வச்சிரு. ஒன்றினால் ஒன்றும் ஒதுங்கும் என்பது சரிதான். சரி, டைம் ஆச்சு, புறப்படலாம். ஆமாம்பா, போன இடம் வந்தா வந்த இடம்னு என் பொண்டாட்டி கோபமா எரிஞ்சு விழுவா. அது கோபம் இல்லப்பா, இன்னும் காணலையே என்ற அக்கறை மேல ஒன்றுவதால் ஏற்பட்ட அன்பின் வெளிப்பாடு. புரிஞ்சுக்கோ. சரிப்பா, ஒன்றினால் ஒன்றும் என்பது பற்றி பேசணும். வாரம் இதே நாள் இதே நேரம் இன்னொரு தலைப்புல பேசுவோம், சந்திப்போம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என்
மிக்க நன்றிகள் ஐயா.
தமிழ்நாடு.
அயராது நாங்கள் அழைத்தவுடனே வந்து இந்த சூம் செயலியூடாக நல்ல ஒரு சிந்தனைக்குரிய கதைகளை தந்தீர்கள்.
நன்றி.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம். அடுத்து இணைகின்றார் இத்தாலியிலிருந்து.
வணக்கம் ஐயா.